சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவா கும்பராசிக்காரங்க மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டீங்க, வெளிப்படையா பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டங்கள் அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் சரி, ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒண்ணுங்கிற மாதிரி அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகுது. இந்த ஆணி மாதத்துல உங்களுக்கு ஒரு 10 நல்ல விஷயம் கொண்டு வந்திருக்கு. வாழ்க்கையில எவ்வளவு அடிபட்டாலும் சரி, தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு நிமிடம் கூட யோசிக்காதவங்க. உங்களுக்கு இந்த ஆணி மாதத்துல ராஜயோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா ரெண்டு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். கோபமும் இருக்கக்கூடாது, பேச்சுல கவனமா இருக்கணும். இதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆணி மாதம் கும்பத்திற்கு நல்லாதாங்க இருக்கும். கும்பராசிகளுக்கு பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே போல அபிராமி அந்தாதியில் 40, 59, 75, 91 இந்த பாடலை கேட்கறதும் சரி படிக்கிறதும் சரி ரொம்ப நல்லதுங்க. அதோட உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், தனியார் துறையோ அரசாங்க துறையோ மேல் அதிகாரிகள் கிட்ட இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதோட வாழ்க்கை துணை மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடந்துகிட்டா இன்னும் சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். கோபம் மட்டும் வேணாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்துல சனி இருக்காருங்க, பேச்சுல கோபத்தை கொண்டு வருவார். ஆனா அந்த கோபத்தை வேண்டவே வேண்டான்னு சொல்றது இந்த பதிவா உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா குடும்பம், வேலையில வேலையாட்கள் கிட்ட இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தும். ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான இடம் இல்லைங்களா? இந்த இடங்கள்ல கோபப்பட்டோம்னா அப்புறம் நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனங்கிற மாதிரி தான் பின்னாடி ரொம்ப வருத்தப்படக்கூடிய நிலை வந்துடும். ஸோ கோபதாபங்கள் வேணா, யார் என்ன செய்தாலும் சரி, குடும்பம் தானே, தெரிஞ்சவங்க தானே, நண்பர்கள் தானே, வேலை செய்யக்கூடிய இடம் தானே, கூட வேலை பார்க்குறவன் தானே, இப்படி அனைவரிடமும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான். இன்னும் சொல்ல போனா கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. நிறைய இடங்கள்ல விட்டு கொடுத்துருக்கோம். இப்ப கொஞ்சம் விட்டு கொடுத்துறது மட்டும் இல்லாம அமைதியும் கடைபிடிக்கணும். இதோட எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு தனிப்பட்ட முறையில உங்க செல்வாக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். உங்க செல்வாக்கு கண்டிப்பா கூடும். அனுகூலம் ஏற்படக்கூடிய நேரம். லாபம், சந்தோஷம், அசையும் அசையாத சொத்துக்களை வாங்க போறீங்க. ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வரவுகளுக்கு குறைவே இருக்காதுங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பிற்கு. வழிபாடை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே போல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால் பகுதி, முதுகு, தண்டுவடம், மூட்டு பகுதி, இந்த நகைப்பகுதி, இந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன உபத்திரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அது மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருங்க. சின்னதா அப்படி ஏதாவது பாதிப்பு வருதுனாக்கா உடனே மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லதுங்க.
ஏன்னா அது வந்து பெருசா பிரச்சனையா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லாமையே போயிடும் நீங்க வந்து மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா. அதே போல ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இதுவே வந்து 70 வயதுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆரோக்கியத்துல அதீத கவனம் இருக்கணும். மற்றபடி நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும். பண வரவுக்கு குறைவு இருக்காது, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு குறைவு இருக்காது. பிள்ளைகள் கிட்ட பூத கண்ணாடி மாதிரி ஆராய்ச்சி செய்யறதை மட்டும் ரொம்ப தவிர்க்கணுங்க. பிள்ளைகள் அப்படிங்கிறவங்க உங்க கண்பட இருக்கலாம், ஒரு சில விஷயங்களை நீங்க கண்காணிக்கலாம். எல்லாத்தையும் பிடிச்சி கண்காணிச்சிட்டு இருக்கீங்க, கண்காணிக்கிறத கூட விட்டுறலாங்க. ஆனா ஆராய்ச்சிங்கிற பேர் வந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பா போயிடும். அதே போல பிள்ளைகள் பத்தி உறவுக்காரங்கிட்டயோ நண்பர்களிடத்துலயோ தேவையில்லாம பேசுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. இந்த இடம்தான் கும்பராசிக்கு வீழ்ச்சி அடையக்கூடிய இடமா இருக்கு. இதைத்தான் சொன்ன பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. நம்ம வீட்டு விஷயத்த நம்மளே வெளியே சொல்ற மாதிரி இதனால குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் வரும். இதோட தொழில் மற்றும் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இது ரீதியா வந்து அனுகூலம் ஏற்படும். பழைய பகமையில இருந்தாலும் சரி அவங்க கிட்ட இணக்கமாக நட்பாக செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பெரிய சங்கடமோ கஷ்டமோ அதனால மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையும் பகையே வேணாம். நீ கெட்டதே பண்ணாலும் பரவாயில்ல, அது உனக்கு வந்து கடவுள் பார்த்து பார்க்கிற மாதிரி ஒதுங்கி வந்துருங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க தீங்கு நினைச்சா அது அவங்களுக்கே தீங்கா முடியும். பழைய பகையை கிளறிட்டு இருக்கிறது, வம்பு இழுக்கிறது, இதெல்லாம் கும்பராசிக்கு இப்ப வந்து தோணும். ஆனா அதை விட்டுடுங்க. அதே போல குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்ப அவசியம்ங்க. நேரம் காலம் நல்லா இருந்தாலும் நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, நாக்குல தாண்டா சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கும்பத்திற்கு உங்களுடைய அதிபதி பயங்கரமா உங்களை சிக்கல்ல மாட்டி விட்டுருவாருங்க. பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய அறிவு திறமை கூடும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கான நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். இனிமையான பேச்சுக்களின் மூலம் எதிலையுமே சாதிக்க முடியுங்க. இதோட உங்க மேல வீண் குற்றச்சாட்டு வரும். அதற்கு ஆளாகாம இருக்கணும்னா எல்லா விஷயத்திலையுமே கவனமா இருக்கணும். மற்றவங்க ஏதாவது செஞ்சிருவாங்க, அது நமக்கு கோபத்தை ஏற்படுத்தும். ஆனா அங்க கோபப்படாம நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல சாதகமான போக்கு வரும். இதுல வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை கொடுக்குங்க. வருமானத்துக்கு குறைவு இருக்காது. தொழில் விருத்தியாகும். அதே போல வேலையில் இருக்கவங்களுக்கு, அதாவது உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க, தனியார் துறையா இருந்தாலும் சரி அரசாங்க துறையா இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல மத்தவங்க விஷயத்துல தலையிடாமல் இருக்கணும். ஏன்னா அது வீண் பிரச்சனையை கொண்டு வந்துடும். இதோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே எதுவா இருந்தாலும் சரி மனம் விட்டு பேசணுங்க. அதுக்கு பின்னாடிதான் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும், முடிவெடுக்கணும். அது வந்து நன்மையை கொடுக்குங்க. குடும்பத்துல அமைதி உண்டாக எங்கேயுமே கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுனால நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் இப்ப நிறைவேறும். அடுத்தவங்க விஷயத்திலையுமே நீங்க தலையிடாமல் இருக்கணும். அதே போல கலைத்துறையில இருக்கவங்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப அவசியம். பொருள் வரவுல இருந்த குறை இப்ப விலகுது. இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்தாலும் மறைஞ்சிருங்க.
அதே போல கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காம இருக்கணும். நீங்க கோபமா பேசுறது, நீ என்ன நான் என்ன அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கெல்லாம் சுத்தமா இடமே இருக்கக்கூடாதுங்க. அதே போல அரசியல் துறையில இருக்கவங்க உறுதியா இருப்பீங்க, துணிவா செயல்பட போறீங்க. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். இதோட வேலை காரணமா ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா வெளிநாடு வெளியூர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட இல்ல உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கி உற்சாகம் பிறக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பத்தின எண்ணம் உண்டாகுதுங்க. சக மாணவர்களுடைய விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட இந்த மாதம்ங்கிறதே எல்லார்கிட்டையுமே உங்களுக்கு ஆதரவு நல்லபடியாதான் இருக்கும். இதோட தேவையற்ற எதிரிகளுடைய பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகளாகவே இருந்தாலும் சரி அவங்களே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் சாதகமா இருக்கும். அவங்க வந்து உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. நிறைய எதிர்ப்புகள்ல இருந்து இப்ப விடுபட போறீங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீங்க. வேலையிலிருந்து வந்த டென்ஷன் குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உழைச்சாலும் சரி அது வந்து திரும்ப திரும்ப முதலீடு போடுற மாதிரியே இருந்திருக்கும் இல்லையா, அந்த நிலை மாறி லாபம் கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் பைரவருக்கு விளக்கு போட்டு வழிபாடு செய்யறதுனால நன்மைகள் அதிகமாகும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது கும்பராசிக்கான ஆனி மாத பொது பலன்கள். இப்போ தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். சப்தமஸ்தானத்துல நட்சத்திரத்து அதிபதி செவ்வாய் கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்றதுனால கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனைகள் ஏற்படும். நல்லா பழகுனவங்களே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலை உருவாகும். ஆனா 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நெருக்கடிகள் விலகும். உங்க செல்வாக்கு அந்தஸ்து உயரும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். பூர்வீக சொத்துக்களை ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். புத்திசாலித்தனத்தால எல்லா விதங்கள்லயுமே மதிப்பு உண்டாகும். குறிப்பா உங்க வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். இதோட மாதம் முழுவதுமே சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேரும். முகத்தில் இருந்த கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். மனசுல மகிழ்ச்சி அதிகமாகும். வாழ்க்கைக்குரிய பாதை தெரியுங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே கூலி வேலை செய்தாலும் சரி உங்களுக்கு வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். தொழில தோன்றிய தடைகள் விலகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கனவுகள் நனவாகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். உழைப்பாளர்களுடைய நிலை உயருதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் அப்படிங்கிறது ஜூலை 1ஆம் தேதி இருக்குங்க. அந்த ஒரு நாள் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதோட அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதம் 8, 9 இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்ல காரியங்களை செய்ய இந்த நாட்களை பயன்படுத்தினீங்கன்னா நீங்க செய்ய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுமனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து சதய நட்சத்திரம். ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். ஜென்ம ராசிக்குள்ள ராகு சனி சஞ்சாரம் இருக்கிறதுனால நெருக்கடிகளை அதிகரிச்சாலும் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால அது எல்லாமே உங்களை நெருங்காம போகும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்ட நிலை இதுவும் மறையுதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டாகுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் விலகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. சரியான நல்ல நண்பருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டு தொழில ஆதாயம் ஏற்படுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளை விலகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் அமையும். குழந்தையுடைய நலன்ல அக்கறை அதிகரிக்கும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்குதுங்க. வேண்டுதலை நிறைவேற்ற கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறாருங்க. பணப்புழக்க வழக்கம் அதிகமாக இருக்கும். இதோட புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். தடைப்பட்ட வேலை வாய்ப்பு நடக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். உறவுக்காரர்களால ஆதாயம் உண்டு. உடல் நிலையில தெளிவு ஏற்படும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சில சமயங்களில் தேடி வரும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் ஜூலை மாதம் 2ங்க. இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை 4, 8, 13. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்து poorattathi நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். குருவின் அருள் பெற்று உயர்வை காணக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் யோகமான மாதம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ஞானக்காரகன் குரு உங்க ராசியை பாக்குறாருங்க. இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வருங்க. விற்பனையில ஏற்பட்டிருந்த மந்த நிலை மாறுது. தொழில் வளர்ச்சி பெறும். சிலருக்கு புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடையுங்க. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். இதோட 7ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் பண்றது நட்புகளிடம் எச்சரிக்கை ஏக்குதுங்க. ரொம்ப நல்லது. இதோட வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த இடைவெளி அப்படிங்கிறது இப்ப கொஞ்சம் மறையும். ஆனாலும் அனுசரிச்சு செல்வது ரொம்ப அவசியம். இதுல கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய நேரடி பார்வையாளர் தொழில் இருக்கணுங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்த்த லாபத்தை பார்க்க முடியும். இதே போல பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கறாங்க இல்லையா, அவங்கள வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அது நமக்கு நன்மையை கொடுக்கும். இது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 3, 4 இந்த 2 நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை 8, 12. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரிய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், தனிப்பட்ட நட்சத்திர பலன்கள், அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் பார்த்திருக்கோம். பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு அனு தினமும் விநாயகர் பெருமானை அருகம்புல்லால அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்ய கும்பராசிகளுக்கு காரிய வெற்றியை உண்டாக்கும். தடை தாமதங்கள் நீங்கும். செல்வ செழிப்பு நிச்சயமா மேலோங்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். பணவரவு நிலையாகுங்க. அடகு வைத்த நகையை திரும்பவும் மீட்டெடுப்பீங்க. எல்லாமே கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு மற்றும் வியாழன். எப்படி பார்த்தாலும் சரி, இந்த ஆனி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமான மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா 100க்கு 99% சாதகமாக தான் இருக்கு. அந்த 1% அப்படிங்கிறது கோபம்ங்க. அதே போல கவனம்ங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டா போதும். அதாவது கோபம்ங்கிறது யார்கிட்டையுமே கோபப்படக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இந்த கணக்குல வருதுங்க. அதே போல பேச்சுல நிதானம் தேவை. இந்த கோபத்துல சில வார்த்தைகளை விட்டுருவோம். அதே போல நம்முடைய ரகசியங்களை உடைச்சிருவோம். இதுல ஒட்டுமொத்தமா மற்றவங்களுக்கு சாதகமான வகையில நிறைய விஷயங்களை நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச ஒரு மதிப்பா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், அதெல்லாம் இழக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த கோப தாபங்களை பார்த்து சூதானமா இருந்துக்கணுங்க. புரியுதுங்களா? மற்றபடி ஆனி மாதம் அற்புதமான மாதமா இருக்குங்க. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.